என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க கனகா உன் மனசுல? நீ பெரிய ஹீரோயின் நினைப்பா? ஆ, இவங்க பெரிய வில்லனை எதிர்த்து இவங்க பெரிய சாகசம் பண்றாங்கன்னு நினைப்பு. உன்னால சேர்த்து இன்னைக்கு எனக்கும் பனிஷ்மெண்ட் நிலைமை. எது பண்றதா இருந்தாலும் என்னை கேட்டு பண்ணு, நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். இந்த ஸ்டேஷனோட இன்ஸ்பெக்டர் நான் தான், நீ இல்ல, புரிஞ்சுதா? நீ வெறும் எஸ்ஐ மட்டும் தான்.
சார், அது வந்து அது அந்த சுச்சுவேஷன்ல சார் உங்களுக்கு தெரியாது, அங்க ஒரு பொண்ணு அவன் தப்பா நடந்துக்க முயற்சி பண்ணியிருக்கான். எப்படி சார் கேட்டுட்டு சும்மா இருக்க முடியும்? அதான் அவனை கூட்டிட்டு வந்தேன். அதுவும் இல்லாம அதுக்கான ஆதாரம் எல்லாமே என்கிட்ட இருக்கு சார். ஏன் சார் நீங்களும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க?
ஆதாரம் மண்ணாங்கட்டி வாயில வருது. நல்லா தூக்கி அதெல்லாம் குப்பையில போட்டுட்டு போ. ஆமா, இப்போ உன் வேலையும் போச்சு, உன்னால எனக்கும் சஸ்பெண்ட். ஐயோ கடவுளே, ஏன் தான் இப்படி பண்ணி தொலைறியோ தெரியல, எனக்குன்னே வந்து திரியிற.
இந்த கேஸை நீங்க தான் சார் என்கிட்ட கொடுத்தீங்களே.
இந்த வாய் வாயில வந்துரும், நல்லா சொல்லிட்டேன். இந்த வாய்க்கெல்லாம் ஒரு குறைச்சலும் இல்ல.
சார், அவன் அதை மட்டும் பண்ணல சார், அவன் நிறைய பொண்ணோட வாழ்க்கை அழிச்சிருக்கான். ஒரு பொண்ணு அந்த இடத்துல என்னால ரியாக்ட் பண்ணாம இருக்க முடியாது சார். நான் ஒன்றும் மரம் இல்லை சும்மா நின்னுக்கிட்டு இருக்கிறதுக்கு. அதுவும் இல்லாம அதிகாரம் என் கையில இருக்கும் போது அதை உபயோகப்படுத்தாம என்ன சார் என்ன வேடிக்கை பார்க்க சொல்றீங்களா?
குரலை உயர்த்தாத சொல்லிட்டேன். உன்னால எனக்கும் தேவையில்லாம பிரச்சனை. இப்ப சஸ்பெண்ட் ஆகி வீட்டுல உட்காந்துக்கிட்டு இருக்கேன் உன்னாலதான். உனக்கு மட்டும் என்ன வேலை போச்சுல?
மாமா என்ன சொல்றீங்க? வேலை போச்சா? ஏன்?
வாடா நல்லவனே, உன்னாலதான் எல்லாம். சஸ்பெண்ட் ஆகி நானும் அவளுக்கு வேலை போயும் இருக்கும்.
ஏன்?
ஏவா, உன் வீட்டுல இருந்து ஒருத்தனை புடிச்சிட்டு வந்தாங்கல்ல, அதனாலதான் இந்த நிலைமை.
ஐயோ மாமா, அவனை தப்பிக்க விட்டுட்டே நீ. கஷ்டப்பட்டு ஆதாரத்தோட உன்கிட்ட பிடிச்சு கொடுத்தா. ஐயோ போயான்னு உன்னெல்லாம் நம்பி வந்த பாரு. என்ன சொல்லணும்யா? என்னையா பண்ணி வச்சிருக்க நீ?
வாய மூடாதி, மரியாதையா பேசணும். ஆமா, இது ஒண்ணும் வீடு இல்ல நீ யோ வா போன்னு பேசின்னு இருக்கிறதுக்கு. இது என்னுடைய ஸ்டேஷன், ஏன் கண்ட்ரோல்ல இருக்க ஸ்டேஷன், புரிஞ்சுதா?
சரி ஓகே சார். அது என்னதான் இருந்தாலும் அவன் ஒரு கிரிமினல் தானே. நாங்க ஆதாரப்பூர்வமா தானே உங்ககிட்ட அவனை புடிச்சு கொடுத்துருக்கோம். ஆ,
ஆதாரப்பூர்வமா தான் புடிச்சு கொடுத்துருக்கீங்க, இல்லன்னு சொல்லல. என்னதான் இருந்தாலும் ஒரு வரமுறை வேண்டாமா? நம்ம யார்கிட்ட மோதுறோம் யார்கிட்ட மோத கூடாதுன்னு சொல்லிட்டு. அவங்க கிட்ட பணபலமும் இருக்கு, ஆள் பலமும் இருக்கு. ஒரு நிமிஷம் தான் இங்க வந்து உட்காந்துட்டு போயிருப்பாரு அவரு. அதுக்கே ஸ்டேஷன்ல இருந்த நிலைமையை பாத்தீங்களா? இவன் நிலைமை என்ன ஆயிருக்கும் தெரியுமா கொஞ்ச நேரத்துல? ஏதோ அவ பாவம் புண்ணியம் பார்த்து இவளை விட்டுட்டு போயிருக்கான். இல்லன்னு வச்சுக்கோ, இந்த இடத்துல வேற எவனாச்சும் போலீஸ் இருந்தாங்கன்னு வச்சுக்கோ, என்ன தெரியுமா பண்ணிருப்பான்? சட்டியோட உட்கார வச்சிருப்பான். புரியுதா? தேவையில்லாம இதுக்கு மேல இந்த பொண்ணு அந்த பிரச்சனையில இருக்காதீங்க.
மாமா என்ன மாமா நீங்க எப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? போலீஸ்ன்றது பப்ளிக் ஹெல்ப் பண்றதுக்கு தானே தவிர பணக்காரங்களுக்கு போயிட்டு நாய் வேலை பாக்குறதுக்கும் வீட்டு வேலையை பாக்குறதுக்கும் இல்ல.
கரெக்ட் தான், இல்லன்னு சொல்லல. ஆனா இங்க சில போலீஸ்காரங்க நிலைமை இதுதான்.
அப்போ பணம் இருக்கிறவன் இல்லாதவன் கிட்ட என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிதானே? நாங்க அமைதியா போய்கிட்டே இருக்கணுமா? நாங்க ஒன்னும் இல்லாதவங்களாம் இல்ல.
இல்லாதவங்களோ இருக்கிறவங்களோ பவர் தான் முக்கியம், புரிஞ்சுதா உங்களுக்கு? அவன் கிட்ட எல்லா பவரும் இருக்கு. அவன் நினைச்சா இந்த ஸ்டேஷனை தூக்கிட்டு இந்த ஏரியாக்கு 10 ஸ்டேஷனா இருப்பான்.
அக்கா என்னதான் நடந்துச்சு?
வந்து ஸ்டேஷனை அலங்காரப்படுத்தி கொடுத்துட்டு அவன் பையனை கூட்டிக்கிட்டு போயிட்டான் ஒரு நிமிஷத்துல. இங்க பாரு கனகா, இதுக்கு மேல இவனுங்க கூட சேர்றதை நிறுத்திட்டு உன் வேலை என்னமோ அதை பாரு. எப்படியாச்சும் திரும்ப வேலை வாங்குறதுக்கு நான் ஹெல்ப் பண்றேன், புரிஞ்சுதா? இவனுங்க கூட சேர்றதை முதல்ல நிறுத்து.
அவனை சும்மாவே விட மாட்டேன் மேடம், உங்களை இந்த நிலைமைக்கு ஆளாக்கணவனே.
இல்ல ரகு, சார் சொன்னதுதான் உண்மை. நம்ம தான் அவசரப்பட்டு அவன் மேல கை வச்சிட்டோம். அவன் சொன்னது எல்லாமே உண்மைதான். அவங்க அப்பா வந்து 10 நிமிஷம் தான் இருக்கும், சாரி 10 செகண்ட் தான் இருக்கும். அதுக்குள்ள எவ்வளோ கால்ஸ் தெரியுமா, எவ்வளோ மிரட்டல் தெரியுமா? ஸ்டேஷன்ல இருக்கிறவங்க எல்லாருமே மிரட்டிட்டாங்க. நான் மட்டும்தான் இருந்தேன்.
மேடம் எதுவும் தப்பா?
அதெல்லாம் இல்லை. ஆனா அவங்க மிரட்டிட்டு போன விதமே சரியில்லை. நீங்க உங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே பத்திரமா பாத்துக்கோங்க. இதுக்கு மேல அவங்க சும்மா இருப்பாங்கன்னு எனக்கு தோணல.
சாரி மேடம், எங்களை மன்னிச்சிருங்க. எங்களால் தான் உங்களுக்கு வேலையும் போச்சு.
பரவாயில்லப்பா, இருக்கட்டும். இதுல என்ன இருக்கு? சரி, வேலை தானே போச்சு. இந்த வேலை இல்லைன்னா வேற வேலை, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனா
ஆனா என்னாச்சு மேடம்?
இதுக்கு மேல உங்களுக்கு என்னால ஹெல்ப் பண்ண முடியாது. இதை என்னால சொல்ல முடியலதான், இருந்தாலும் சாரி. ஏன்னா என்கிட்ட வேலை இல்லை. இதுக்கு மேல என்ன சொல்றேன்னு தெரியல. நீங்க சேஃபா இருந்துக்கோங்க, சரிங்களா? அதை சொல்ல தான் கூப்பிட்டேன். அதுக்குள்ள சார் வந்துட்டாரு. இந்த ஸ்டேஷன்ல அவர் தானே இன்ஸ்பெக்டரு, அதனால அவரையும் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அந்த கோவத்துல தான் அவர் அப்படி கத்திட்டு போறாரு. அதெல்லாம் நீங்க எதுவும் மனசுல வச்சுக்காதீங்க.
அதெல்லாம் இல்ல மேடம், அந்த ஆளை பத்தி எனக்கே தெரியும். கத்திட்டு போனாலும் 5வது நிமிஷம் என்கிட்ட வந்து நல்லா தான் பேசிக்கிட்டு இருப்பாரு. அதெல்லாம் பிரச்சனை இல்லை, என் மாமா தானே, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்ல. ஆனா இவனுங்க 2 பேரும் தப்பிச்சுட்டானுங்களே, அதை நினைச்சாதான் டென்ஷன் ஆகுது.
பார்த்து இருந்துக்கோங்கப்பா, அவ்வளவுதான் சொல்ல முடியும். அதை சொல்ல தான் கூப்பிட்டேன்.
சரி ஓகே மேடம். என்ன ரகு இப்படி ஆயிட்டு, இப்ப என்னதான் பண்றது நம்ம சொல்லு? இவ்வளவு தூரம் வந்து இப்படி சொதப்பிட்டு, ஷோ கடவுளே, எனக்கு டென்ஷன் தான் ஆகுது ரகு. என்னதான் பண்ணலாம் சொல்லு? ஏதாச்சும் பிளான் வச்சிருக்கியா? அதனாலதான் அமைதியா இருக்கியா? என்னடா பிளானு? இந்த பிளான் தான் நம்பி இருந்தேன் நானும். உன் மாமா இப்படி சொதப்புவாரு நானும் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. என்னடா அந்த மனுஷன்? நான் என்னத்த பண்ணேன்? இந்த பைத்தியக்காரன் இவ்வளவு பயந்தாங்குழியா இருப்பான்னு எனக்கு மட்டும் எப்படி தெரியும்? சரி ஓகே, முதல்ல நீ வீட்டுக்கு போ, வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் பாத்துக்கோ. அதுக்கப்புறமா நாளைக்கு என்ன பண்ணலாம்னு யோசிச்சுக்கலாம். வாய்ப்பே இல்லை, வீட்டுக்கெல்லாம் போக முடியாது. முதல்ல டாக்குமெண்ட் ரெடி பண்ணணும். ஆல்ரெடி நான் வக்கீல் கிட்ட சொல்லிட்டேன். அங்க போயிட்டு நம்ம வாங்கிக்கிட்டு ஸ்ட்ரைட்டா வீட்டுக்கு போயிருவோம், சரியா? நீ வந்து ஷாலினியை ரெடியா இருக்க சொல்லு, என் வீட்டுக்கே நான் ஷாலினி கூட்டிட்டு போயிடுறேன். ஏன் மச்சான்? இல்லடா மச்சான், இங்கேயாச்சும் எல்லாரும் இருக்காங்க, கொஞ்சம் சேஃப்டியா இருக்கும். நீயும் வேணா 1 வீக்குக்கு இங்கே இரு. அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை. அவனுங்களுக்கு பயந்து நம்ம பதுங்கி இருக்கணும்ன்றியா? அவனுங்களுக்கு ஒன்னும் பயந்துலாம் இல்ல, சரியா? வீட்டுல வந்து இருன்னா இரு, அவ்வளவுதான். எந்த நேரத்துல எந்த மாதிரி யோசிக்கணுமோ அந்த மாதிரி யோசிக்கணும். அதை விட்டுட்டு ஈகோலாம் பாத்துக்கிட்டு இருக்க கூடாது. அவனுங்களுக்கு பயந்து நம்ம இந்த முடிவு எடுக்கல, நம்ம பாதுகாப்புக்காக தான் நம்ம இந்த முடிவை எடுத்திருக்கோம், புரிஞ்சுக்கோ. சரி மச்சான். சரி இப்ப என்ன பண்ணணும்? நீ ஷாலினியை கிளம்பி இருக்க சொல்லு, சரியா? ஹாஸ்பிட்டல்ல விட்டு வர வேண்டாம்னு சொல்லி, ஹாஸ்பிட்டலுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லி, நம்ம போயிட்டு லாயரை பார்த்துட்டு உடனே டாக்குமெண்ட் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன்னு அப்பவுமே சொல்லிட்டாரு அவரு. அவர்கிட்ட பேசி டாக்குமெண்ட்டை வாங்கிட்டு டைரக்டா வீட்டுக்கே போயிடலாம். சரி மச்சான்.
ஆ, இவங்க ரெண்டு பேரும் என்ன இங்க உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க? சரி, அப்படி என்ன பேசுறாங்கன்னு கேப்போம். ஷோ கடவுளே, ஏங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? ரகு ஒன்றும் அவ்வளோ கெட்டவன்லாம் இல்லை, சரிங்களா? கூட பிறந்தவளை கைவிடுற அளவுக்கு அவன் ஒன்றும் அவ்வளோ கெட்டவன்லாம் இல்லை. நம்ம வளர்ப்பு என்னைக்குமே தப்பா போகாது. ரகு நல்லவன் தான், நம்புங்க.
அதுக்கு இல்ல, நம்ம ரெண்டு பிள்ளையும் இப்படி சண்டை போட்டு பிரிஞ்சிருமோன்னு பயமா இருக்கு. ரெண்டு பிள்ளைய பெத்தோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா ஒத்தாசையா எப்பவுமே ஒத்துமையா இருக்கும்னு நினைச்சேன். ஆனா இன்னைக்கு ரகு அக்காவே இப்படி பேசிட்டான். அதான் எனக்கு வருத்தமா இருக்கு. என்னதான் இருந்தாலும் ரேஷ்மா மனசுல அது வருத்தமா இருக்கும்ல. இனிமே ரெண்டு பேரும் பேசிக்க மாட்டாங்க தானே?
ஐயோ, நீங்க ஏங்க அப்படிலாம் நினைக்கிறீங்க? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஏன் இதுக்கு முன்னாடி சண்டையே வந்தது இல்லையா? ரெண்டு பேருக்கும் எவ்வளவோ சண்டை வந்திருக்குல, அப்புறம் என்ன? அம்மா, என்ன பண்றீங்க நீங்க ரெண்டு பேரும் இங்க?
நீ எங்கம்மா போயிட்டு வர இந்த நேரத்துல?
லைட்டு கூட போடாம ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க. இருங்க, லைட்டு போடுறேன். அம்மா!
என்னாச்சு ரேஷ்மா?
ஐயோ கடவுளே, லூசு கிளவி. அப்ப அங்க திரும்பி பாருங்க பின்னாடி.
தாட்சாயினி, உன் அம்மாக்கு என்ன பைத்தியம் கீத்தியம் முத்திட்டா என்ன? நம்ம ரெண்டு பேரும் பேசுறதை கேட்டுக்கிட்டு இருக்கு.
எம்மா, என்னம்மா நீ? ஐயய்யா, இந்த சனியை வர வந்து லைட்டு போடன்னு யாரு கண்டா? இப்படி சொல்லாம கொள்ளாமல லைட்டு போட்டுட்டா இப்ப என்ன சொல்லி சமாளிக்க? எம்மா! ஏடி, நானே காலு தடிக்க உட்காந்துக்கிட்டு இருக்கேன். காலு பிடிச்சிக்கிட்டுடி, வயசான காலம் பத்தியா, அதான் நடக்க முடியாம சரின்ட்டு அப்படியே உட்காந்துக்கிட்டேன். இதுல நீங்க பேசுறத வர நான் கேக்குறேன். எனக்கு வேற வேலை இல்லல்ல, அது ராத்திரி நேரம் தான் நீங்க பேசுறத உட்காந்து கேட்டுக்கிட்டு இருப்பேன் போல. பாட்டி, உண்மையாவே உனக்கு கால் பிடிச்சிட்டு இதை நான் நம்பணும் அப்படிதானே? இவ ஒருத்தி, இவங்க ரெண்டு பேரும் சும்மா இருந்தா கூட இவ சும்மா இருக்க மாட்டான்னு நினைக்கேன். என்ன பாட்டி பதிலே வரல? ஏன் ஆமாட்டி, காலு தான் பிடிச்சிட்டு அதனால தான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். ஆமா, யாராச்சும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணா கீழே அப்படியே நடந்து வந்துடலாமேன்னு சொல்லி. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நீ எங்க இந்த நேரத்துல போயிட்டு வெளியே வரா? ரகு ஃபோன் பண்ணா. ரகுவா? அவன் தான் காலையில் சண்டை போட்டுட்டு போனான்லா. ஏன் சண்டை போட்டா என் தம்பிக்கிட்ட நான் பேசக்கூடாதா?
என்னம்மா சொல்ற?
ஆமாப்பா, ரகு தான் ஃபோன் பண்ணா. உங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ண யாருமே எடுக்கலன்னு சொன்னான். அதான் எனக்கு ஃபோன் பண்ணா.
போன் ரெண்டும் மேல இருந்துச்சு. நான் கீழே உட்காந்துக்கிட்டு இருந்தேன்னா, நான் ஆளை காங்கலன்னு உன் அம்மா வந்தா அப்படியே அவளும் உட்காந்துக்கிட்டா.
ரகு ஏம்மா இந்த நேரத்துல ஃபோன் பண்ணா என்னவா? அம்மா, ஷாலினியும் ஒரு ஆதியும் கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு இருந்தான். அதுவும் இல்லாம ஏதோ ப்ராப்ளம் சொல்லிக்கிட்டு இருந்தாம்மா. என்ன ப்ராப்ளம் சரியா சொல்லல. சொன்னா பயப்படுவேன்னு சொல்லலையே என்னன்னு தெரியல. அதான் கேட்டை எதுவும் லாக் பண்ணிடாதீங்க, நான் வந்துருவேன் வீட்டுக்கு, நைட் ஷிஃப்ட்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தான்.
ஆமா, காலையில அந்த பேச்சு பேசிட்டு வெக்கங்கட்டவன் எப்படி உனக்கு போன் பண்ணி இவ்வளவு பேச்சு பேசிக்கிட்டு இருக்கான்?
கரெக்ட் தானே மாப்பிள்ளை கேக்குறது? காலையில அந்த கிளி கிழிச்சா நீயும் வெக்கங்கிட்டு போன் எடுத்து பேசிட்டியோ? என்னப்பா நீங்களும் சண்டை வரதான் செய்யும். அதுக்காண்டி ஒருத்தர் ஒருத்தர் மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டே இருக்க முடியும்? அவன் ஏதோ எமர்ஜென்சின்னு ஃபோன் பண்ணியிருக்கான். அந்த நேரத்துல எடுக்காம இருக்க முடியுமா? நம்ம யாரையுமே வீட்டை விட்டு வெளியே போக வேண்டாம்னு சொன்னான். அதுவும் இல்லாம யாராச்சும் கதவு தட்டினாலும் கதவை திறக்க சொன்னாலும் திறக்க வேண்டாம்னு சொன்னான். ஏங்க, ஏதாச்சும் பிரச்சனையா இருக்குமா?
உன் மவன் என்னைக்கு ஒழுங்கா சொல்லியிருக்கான்? அரையும் குறையாம எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு.
ஆமா, அவன் உங்களுக்கு எதுவுமே சொல்லலைன்னா தூக்கமே வராதே. சரி சரி, நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க. ஏ லூசு கிளவி, கீழே இறங்கி வா. வவ்வாலு மாதிரி தொங்கிட்டு இருக்கா.
என்னல எல்லாரும் இங்க உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க?
என்ன பாட்டி, நீ தூங்காம இங்கே சுத்திக்கிட்டு இருக்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ரேஷ்மா, தண்ணி குடிக்கலான்னு வந்தேன். இங்க லைட் எரியுது, சரி லைட் ஆஃப் பண்ணிட்டு போலாமேன்னு வந்தேன். பார்த்தா எல்லாரும் இருக்கீங்க. ஆமா ஆமா, எல்லாரும் இங்க தான் இருக்கோம். இந்த குரல் எங்க இருந்து வருது? ஏ பைத்தியம், என்ன அங்க தொங்கிட்டு கிடக்கா? காலு பிடிச்சுக்கிட்டுமா இறங்க முடியல, அதான் அங்கேயே உட்காந்துக்கிட்டு இருக்கேன். சரி சரி.
அனுக்கு ஃபோன் பண்ணலையாம்மா ரேஷ்மா?
அதெல்லாம் தெரியலம்மா என்னன்னு சொல்லிட்டு.
ஆ சரி சரிம்மா.
என்னாச்சு?
தெரியல அத்தை, ஏதோ பிரச்சனை, வெளியே போகாதீங்க வீட்லயே இருங்கன்னு சொன்னான் நான் ஃபோன் பண்ணி நான் வர வரைக்கும். அதான் ரேஷ்மா வெளியே போயிட்டு கேட்டெல்லாம் சாத்திட்டு வந்திருக்கா. அவன் வந்ததுக்கு அப்புறம் ஃபோன் பண்றேன், அப்ப வந்து கேட்டு தோறங்க அப்படின்னு சொல்லிட்டு போல. அதான் வெளியே போயிட்டு வரா.
என்ன இது புது பிரச்சனையா இருக்கே?
தெரியல, வந்தாதான் தெரியுமா.
ஐயா ரகு, என்னையா ஏதோ பிரச்சனைன்னு சொன்னியா அக்கா கிட்ட?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, சின்ன பிரச்சனை தான். என்னாச்சு ஆதி, என்ன பிரச்சனை? அப்பா அது வந்து இங்க இருந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போனாங்கல்ல, அந்த பிரச்சனை தான். யாயா எதனா ரொம்ப பிரச்சனை ஆயிட்டா? நான் வேணா இன்ஸ்பெக்டர் கிட்ட எதனா பேசவா? ஐயோ அப்பா, இன்ஸ்பெக்டரே என் மாமா தான். அவரே வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. அவரே அந்த காண்டில தான் இருக்காரு எனக்கு உதவி செய்ய போய். அப்படி என்ன அவ்வளவு பெரிய விஷயம் நடந்துச்சு? அதை ஏன்பா கேக்குறீங்க? நீங்க வேற, சொல்ல முடியாத அளவுக்கு பெரிய பெரிய பிரச்சனை நடந்துட்டு. உன்னை நம்பி நான் கேட்டேன், என்ன நம்பி நீ கேட்டேன்ற கதையா இங்க கொண்டு வந்து நிறுத்தி வச்சிருக்கியே. என்ன இதெல்லாம் கார்த்தி? உன் அப்பா வந்துருவாருன்னு சொன்ன 5 நிமிஷத்துல இன்னும் யாரும் வந்த மாதிரி இல்ல. நைட் ஆயிட்டு, நம்ம காலையில வந்தோம் இங்க. அவ்வளவு பெரிய பெரிய வசனம்லாம் பேசிட்டு ஜட்டியோட உட்காந்துக்கிட்டு இருக்க. நானே செம்ம கன்ல இருக்கேன் தினேஷ், அமைதியா இருந்துரு சொல்லிட்டேன். இல்லைன்னு வச்சுக்கோ உன்னையும் கொன்னுருவேன் பாத்துக்கோ. என்கிட்ட மட்டும்தான் இந்த வீரப்பெல்லாம். உன்னால என்னையும் இப்படி உட்கார வச்சிருக்கான்னு மட்டும் பாரு.
டேய்
சொல்லுங்க.
வாய் கொழு படங்காதோ ரெண்டு பேருக்கும். வாய் முடிக்கிட்டு சும்மா இருக்க முடியாது. நொய்யு நொய்யுன்னு பேசிக்கிட்டே இருக்கீங்க ஸ்டேஷன்ல. ஆ ஏதோ பெரிய வீர வசனாலாம் பேசிக்கிட்டு இருந்தீங்க. என்ன அவன் அப்பா வந்து கிழிச்சிருவான்ட்டு ஜட்டியோட உட்கார வச்சிருக்கேன். இன்னொரு வாட்டி எதனா பேசுனீங்க முட்டிக்கு முட்டி தட்டிடுவோம் பாத்துக்கோ.
இதுக்கெல்லாம் நீ அனுபவிப்படி.
வார்த்தை பார்த்து யூஸ் பண்ணணும். உள்ள என் கண்ட்ரோல்ல இருக்க, புரிஞ்சுக்கோ.
சாரி மேடம், அவன் ஏதோ தெரியாம பேசிட்டான். சும்மா இரு கொஞ்ச நேரம்.
ஹலோ சார், சொல்லுங்க சார்.
ஹலோ.
சொல்லுங்க சார், கேக்குது.
இப்போ ஒருத்தர் வருவாரு, அவர் என்ன சொன்னாலும் வாயை மூடிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கணும். ஒரு வார்த்தை பேசக்கூடாது. உன்னை வேலையை விட்டு தூக்கியாச்சு.
சார் நான் என்ன பண்ணனே?
அவர் சொல்றதை மட்டும் கேட்டுக்கிட்டு இரு.
சார் வாங்க, இப்பதான் ஃபோன் பண்ணாங்க நீங்க வருவீங்கன்னு சொல்லிட்டு. என்ன சார் வேணும் உங்களுக்கு? ஏதாச்சும் வேணுமா?
கார்த்தி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல?
சார்.
கேக்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? அவன் எவ்வளவு பெரிய ஆளுன்னு தெரியுமா? இங்க வந்த 10 செகண்டுக்கே எனக்கு 10 கோடி லாஸ். நான் எவ்வளவு பெரிய பிசினஸ் மேன் உனக்கு தெரியுமாடி? ஆ
என்ன
சார் மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கோங்க சொல்லிட்டேன். இதுக்கு மேல இந்த மாதிரி பேசாதீங்க. இது என் கண்ட்ரோல்ல இருக்க ஸ்டேஷன்.
இங்க பாரு, வாயை மூடிக்கிட்டு இருக்கணும். நான் வர்றதுக்கு முன்னாடி என்னுடைய பவர் உனக்கு தெரிஞ்சிருக்குமே. அதான் என் பவர். இங்க வந்த 10 செகண்ட்ல எனக்கு 10 கோடி லாஸ். இருந்தாலும் எனக்கு அது ஒரு விஷயமாவே தெரியாது. என் பையனை தான் நான் எல்லாத்தையும் சம்பாதிக்கிறேன். அவனையே கூட்டிக்கிட்டு வந்து இங்க உட்கார வச்சிருக்கியே உன்ன.
சார் முதல்ல என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. உங்க இஷ்டத்துக்கு நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரிலாம் என்கிட்ட முதல்ல பேசாதீங்க சார்.
கார்த்தி, எழுந்து வாடா.
சார்.
இங்க பாருமா, பொம்பளையான்றதுனால அமைதியா இருக்கேன் சொல்லிட்டேன். இல்லைன்னு வச்சுக்கோ, இங்க நடக்கிற விஷயமே வேற. என் பையனை இப்படி உட்கார வச்சதுக்கு இதே ஆம்பளையா இருந்தாலும் வச்சுக்கோ, சட்டையை கழட்டிட்டு ஓட விட்டுருப்பேன். நீ ஒரு பொம்பளைன்றதுனால உன்கிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க. மரியாதையா நடந்துக்கோ. கார்த்தி, எந்தி வா. மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், இதுக்கு மேல அவன் விஷயத்துல நீ தலையிட்ட உன்னை என்ன பண்ணுவானே தெரியாது.
ஏன்டா இதெல்லாம் சொல்லி உங்களை பயமுறுத்திக்கிட்டு இருக்க? சொன்னாதான் மச்சான் தெரியும். அமைதியா இரு. இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டா, ஐயோ இப்ப என்ன பண்றது? ஐயோ, அந்த போலீஸே அவன் அப்படி மிரட்டிட்டு போயிருக்கான் அப்படின்னா நம்மளாம். அப்பா, நம்ம மேல எந்த தப்பும் இல்லை. அதனால நம்ம பயப்படணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. தாட்சாயினி, உன் மகனை என்கிட்ட பேச வேண்டாம்னு சொல்லு.
ஏங்க ஏங்க இப்படிலாம் பேசுறீங்க நீங்க?
தாட்சாயினி, அவனை பேச வேண்டாம்னு சொல்லுன்னு சொன்னேன்.
ஆமா, அது என்ன கையில ஃபைல் மாதிரி எதை எடுத்துட்டு வந்திருக்கீங்க?
டி, இது உள்ள தண்டை வச்சுட்டு வர சொன்னேன். பாட்டி, அது ரேஷ்மாக்காக்கு தான். டி, சாரி மச்சான், அவசரப்பட்டு வளரிட்டேன். ஷோ கடவுளே, ஏன்டா இப்படி பண்ற? ரேஷ்மாக்கா, ரேஷ்மாக்கு என்னதுல? அது வந்து ரேஷ்மா அது இல்ல, ஷாலினிக்கு அந்த டாக்குமெண்ட் இருந்துச்சுல அது. சரி, எல்லாரும் போய் படுங்க. ஏன் மச்சான் இப்படி போய் சொல்ற? டேய், உன்னை கொன்னுருவன்டா.
என்னது ரகு அது?
அது வந்து உன்கிட்ட காலைல பேசுனது சாரி. உனக்கு தெரியாம ஒரு விஷயத்த பண்ணிட்டேன், அதனாலதான் அப்படி பேசிட்டேன். சரியா? இது உனக்காண்டிதான், இதை வச்சுக்கோ. என்னது முதல்ல? அப்பா, அக்கா பேர்ல ரகு ஹாஸ்பிட்டலோட ஷேர் 30% எழுதி வச்சிருக்கான். அதனாலதான் காலையில அப்படி பேசினான். அக்கா வேண்டான்னு சொல்லிடுவாங்கன்னு முன்னாடியே கோவப்பட்டு பேசுற மாதிரி பேசிட்டு இந்த மாதிரி பண்ணலாம்னு யோசிச்சு வச்சிருப்பான் போல.
ரகு, உன்கிட்ட நான் கேட்டேனா?
இல்ல ரேஷ்மா, அது வந்து.
எனக்கு ஒன்றும் இதெல்லாம் தேவையில்லை.
என்னடா அக்கா இப்படி சொல்லிட்டு போறாங்க? ஏன் அப்படி பேசுறாடா? அவளை பத்தி தெரிஞ்சுதான் நான் இப்படி எல்லாம் பண்ணனே. உன்னை வச்சுக்கிட்டு ஒண்ணும் பண்ண முடியாது. தயவு செஞ்சு ஹாஸ்பிட்டலுக்கே போயிரு. உன்னை போய் கூட்டிட்டு வந்தேன் பாரு காப்பாத்தணும்னு சொல்லி. ஆனா உன்னால என்ன பண்ண முடியுமோ எல்லாம் பண்ற. சாரி மச்சான். உன் சாரியை தூக்கி குப்பை தொட்டியில போடு. ரகு. ஆமாப்பா, அக்கா பேர்ல ஷேர் எழுதி வச்சிருக்கேன். அக்கா அங்க வேலைக்கு வரேன்னு சொன்ன உடனே எனக்கு பிடிக்கல, அதனாலதான் சத்தம் போட்டேன். அதுக்கப்புறம் நான் ஷேர் எழுதி வைக்கிறேன் அப்படின்னா அவ கண்டிப்பா வேண்டான்னு சொல்லிடுவா. அவளுக்கு தெரியாம எழுதி வைக்கணும்னு நினைச்சேன், எழுதிட்டேன். அதை எடுத்துட்டு வந்து கொடுக்கறதுக்கு முன்னாடி இவன் உளறி வச்சுட்டான். இப்போ நீங்க தான் அவளை சமாதானப்படுத்தணும்ப்பா. எப்படியாச்சும் சமாதானப்படுத்தி இதுக்கு ஓகே மட்டும் சொல்ல வச்சிருங்க. அவளையும் இதுல சைன் பண்ண சொல்லியிருக்காரு சாரு.
நான் அப்பமே சொன்னல, என் பிள்ளை எந்த தப்பும் பண்ணாது பண்ணாதுன்னு. நீங்க தான் கேட்கவே இல்லை.
சரி வாங்க, முதல்ல போயிட்டு அவகிட்ட பேசுவோம் எல்லாருமா. ம் சரிப்பா. ஆமா, அனு எங்க?
அனு உள்ளதான் தூங்கிட்டு இருக்காயா.
ஆ சரி.
இங்க பாருங்க, ரெண்டு பேரும் தேவையில்லாம யோசிச்சுக்கிட்டு இருக்காம நாளைக்கு விடிஞ்ச என்கேஜ்மெண்ட், அதுக்கான வேலையை மட்டும் பாருங்க. அவங்கள என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு எனக்கு தெரியும். இங்க பாரு கார்த்தி, முதல்ல உனக்கு தான் சொல்றேன், வீண் பிரச்சனை வேண்டாம் கல்யாணத்தை வச்சுக்கிட்டு.
போதும் நிறுத்துங்கப்பா. உங்க பேச்சை கேட்டு கேட்டுதான் நான் இந்த நிலைமையில இருக்கேன். என்னால தனியா ஒரு விஷயத்த கூட பண்ண முடியல. நான் எந்த நிலைமையில உட்கார்ந்துகிட்டு இருந்தேன்னு உங்களுக்கு தெரியல. ஸ்டேஷன்ல சட்டியோட உட்கார வச்சிருந்தானுங்க. அவனுங்க ரெண்டு பேரையும் என்னால சும்மாவே விட முடியாது. இந்த கல்யாணம் மண்ணாங்கட்டி இதெல்லாம் எனக்கு தேவையே இல்லை. அவனுங்களை பழி வாங்குறது தான் என்னுடைய முதல் வேலை.
இங்க பாரு, நீ என்ன கன்றாவிய வேணா பண்ணிக்கிட்டு போ. ஜோசியர் சொல்ற மாதிரி முதல்ல உனக்கு ஒரு கல்யாணத்தை முடிக்கணும். அப்பந்தான் உனக்கு பொறுப்பு வரும்னு சொல்லியிருக்காங்க. அந்த வேலையை முதல்ல முடிக்கணும்.
என்ன அங்கிள் இப்படி பேசுறீங்க நீங்களே? நீங்க வந்தா பெருசா ஏதாச்சும் பண்ணுவீங்கன்னு நினைச்சேன். ஆனா நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை.
தம்பி, அது உன் மாமனார் வீடு தானே?
மாமனார் வீடும் இல்ல, மண்ணாங்கட்டி வீடும் இல்ல. அவ என்ன செருப்பால அடிச்ச மாதிரி விரட்டி விட்டுருக்கா. அவளை நான் சும்மா விட மாட்டேன்.
இங்க பாருங்க, ரெண்டு பேரும் பொறுமையா இருங்க. என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு எனக்கு தெரியும். கண்டதெல்லாம் யோசிச்சு கண்டதை பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. அந்த பொண்ணு வீட்டுல சம்மதம் சொல்லிட்டாங்க. நாளைக்கு என்கேஜ்மெண்ட், 1 வீக்ல கல்யாணம். அதுக்கான ஏற்பாடை மட்டும் பாத்துக்கலாம்.
இதே மாதிரி தான்ப்பா ஏற்பாடு பண்ற ஏற்பாடு பண்றேன்ட்டு ஏற்கனவே ஒருத்தி என் தலையில கட்டலாம்னு நினைச்சீங்க. அவ கடைசி நிமிஷத்துல வேண்டான்னு கல்யாணத்தை நிறுத்திட்டு போயிட்டா. இப்போ இன்னொருத்தியா, அவளும் வேண்டாம் வேண்டாம் தானே சொல்லிக்கிட்டு இருக்கா. எதுக்குப்பா இப்படி என்னை போட்டு கொடுமைப்படுத்துறீங்க? நான் ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டு போறேன்னு விட்டுருங்களேன்.
என்னதுடா ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டு போறேன்னு இருக்க? பொண்ணுங்களோட கூத்தடிச்சுக்கிட்டு கும்மால் அடிச்சுக்கிட்டு இருக்கிற சொத்தை எல்லாத்தையும் அழிச்சுக்கிட்டு ஒரு ரூபாய் உன்னால தனியா சம்பாதிச்சுக்க முடியுமா? நான் இல்லைனா, நான் இருக்கன்றதுனாலதான் உனக்கு மதிப்பு. நான் இல்லைன்னு வச்சுக்கோ, நீ தெருக்குடியில தான் இருக்கணும். முதல்ல உனக்குன்ற ஒரு அந்தஸ்தை உருவாக்கிக்கோ. அதுக்கப்புறம் இந்த வீண் சண்டையெல்லாம் உருவாக்கிக்கலாம். இதோ நிக்கிறானே பக்கத்துல, இவனுக்காச்சும் சொல்லிக்கிற அளவுக்கு ஒரு பிசினஸ் இருக்கு. உனக்கு என்ன பிசினஸ் இருக்கு? பொண்ணுங்களை கூப்பிட்டுக்கிட்டு வந்து ரூம்குள்ள சி சொல்றதுக்கே வெக்கமா இருக்கு. நான் கெட்டவன் தான் இல்லைன்னு சொல்லல, ஆனா பொண்ணுங்க விஷயத்துல ரொம்ப நேர்மையா இருப்பேன். உன் அம்மாக்கு எந்த விதத்துலயும் நான் துரோகம் பண்ணதே இல்லை. ஆனா நீ மனசாட்சி தொட்டு உனக்கு வரப்போற பொண்டாட்டிக்கிட்ட மட்டும்தான் நான் உத்தமனா இருக்குன்னு சொல்ல முடியுமா? வாய கூசுது. மூஞ்ச பாரு மூஞ்ச. நானும் ஒரே ஒரு பையனாச்சு, போனா போது போனா போதுன்னு பொறுமையா இருந்துட்டேன். இதுக்கு மேல பொறுமையா இருக்க மாட்டேன் கார்த்தி. வடிச்சு பல்லெல்லாம் தட்டிக்கி கையில கொடுத்துரு. ரெண்டு பேரும் சொல்லுறத மட்டும் கேட்டுக்கிட்டு அமைதியா இருங்க. அவங்களை எந்த நேரத்துல என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். நாளைக்கு என்கேஜ்மெண்ட், அதுக்கான வேலையை மட்டும் பாருங்க. ஏதோ சொன்னே அந்த பொண்ணுக்கு பிடிக்கலன்னு, அந்த பொண்ணே சம்மதம் சொல்லிட்டுன்னு இன்னைக்குதான் ஃபோன் பண்ணி சொன்னாங்க. இந்த பிரச்சனை இல்லைன்னா இன்னைக்கு போய் தட்டு மாத்திரிக்க வேண்டியது. ஷோ கடவுளே, என்ன சொல்றதுன்னு தெரியல. ரெண்டு பேரும் கண்டதெல்லாம் யோசிக்காம படுத்து தூங்குங்க.
என்னடா கார்த்தி, உன் அப்பா என்னன்னா இப்படி சொல்லிட்டு போறாரு?
எனக்கும் அதாண்ட ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. முதல்ல இந்த என்கேஜ்மெண்ட் முடிச்சுட்டு கல்யாணத்தை முடிச்சுட்டோம்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் எனக்குன்னு சொத்து தருவாரு. அதை வச்சு நம்ம கொஞ்சம் பிசினஸ் டெவலப் பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த ரகுவை போட்டு வாட்டி வதக்கணும். அவன் கூட ஒருத்தன் சுத்திக்கிட்டு இருக்கானே புள்ள பூச்சி, அவனையும். என்னடா நீ முதல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு இருக்க? உன் அப்பா வருவாரு, மாஸ் என்ட்ரி தருவாரு, மொத்தத்தையும் அடிச்சு தூசியாக்கிடலான்னு பார்த்தா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க. எனக்கும் வருத்தமா தான் இருக்கு. ஸ்டேஷன்ல ஜெட்டியோட உட்காந்தது நான் தான், நீ இல்ல. அதுக்காக கண்டிப்பா பழி வாங்கி ஆவேன். ஆனா இது நேரம் இல்லை. என் அப்பா சொல்ற மாதிரி பொறுமையா இருந்துதான் ஆகணும். எவ்வளவு நாளைக்கு அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா பொறுமையா இருக்கணும். அப்போ அந்த ஃபேமிலியை நீ அப்படியே விட்டுறலாம்னு நினைக்கிற, அப்படிதானே? உன்னால முடியலன்னா சொல்லு, நான் பாத்துக்கிறேன். நீ பார்த்த அழகை தான் நான் பார்த்தனே கிழிச்சியே. அது உன்னுடைய பிளான். நான் தனியா போட்டா எல்லாமே கரெக்டா தான் நடக்கும். அது நடக்கும் போது பாத்துக்கலாம். முதல்ல நீ உன் வேலையை மட்டும் பாரு. நாளைக்கு என்கேஜ்மெண்ட் அங்க வந்துரு, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். என்கேஜ்மெண்ட் நல்லபடியா முடியட்டும், மத்த பிரச்சனை எல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். உன்னை நம்பி வந்தேன் பாரு, சை போடா. டேய் ரகு, உன்னை கண்டிப்பா சும்மா விட மாட்டான்டா. உனக்கு தண்டனை கொடுக்குறேன்டா.